பஹல்காம் தாக்குதலில் ஒன்றிய அரசின் உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டதாகவும் பாஜக முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவிப்பதாகவும் தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். Operation Sindoor விவகாரம் குறித்து மக்களவையில் நள்ளிரவு வரை விவாதம் நடைபெற்றது. அப்போது தமிழகத்தை சேர்ந்த திருமாவளவன், சு வெங்கடேசன், துரை வைகோ உள்ளிட்ட எம்பிக்கள் பங்கேற்று பேசினர். அப்போது பஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் இந்திய உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டதாக தெரிவித்தனர். Operation Sindoor தொடர்பாக இதுவரை ஒன்றிய அரசு தெளிவான விளக்கம் அளிக்கவில்லை எனவும் தமிழக எம்பிக்கள் குற்றம் சாட்டினர்.
பாகிஸ்தானோடு ஒப்பிடுகிற போது பல மடங்கு வலிமையுள்ள ஒரு தேசம். மிக இலகுவாக அவர்கள் உள்ளே புகுந்து தாக்கிவிட முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக இந்த பகல்காம் தாக்குதல் மீண்டும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது நாட்டின் பாதுகாப்புக்கு விடப்பட்ட சவால். உளவுத்துறையின் தோல்வி, பாதுகாப்புத்துறையின் தோல்வி, ஆட்சி நிர்வாகத்தின் தோல்வி என்பதை சுய விமர்சனமாக முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த பொழுது சவுதி அரேபியாவிலே இருந்த நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தங்களது பயண திட்டத்தை குறுக்கிக் கொண்டு உடனடியாக புறப்பட்டார். நேரடியாக பகல்காமுக்கு போக போகிறார் என்று நாடே எதிர்பார்த்தது. நேரடியாக காஷ்மீருக்கு போக போகிறார் என்று நாடே எதிர்பார்த்தது. அவர் நேரடியாக பீகாரினுடைய தேர்தல் பேரணிக்கு போனார். எங்கள் இதயங்களில் தேசம் இருக்கிறது, உங்கள் இதயங்களில் தேர்தல் மட்டும்தான் இருக்கிறது என்பதை இந்த நாடு தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது.
கவனமாக கண்காணிக்கப்படும் காஷ்மீர் பைசரன் புல்வெளியில் சுமார் இருபது நிமிடங்கள் பயங்கர பயங்கரவாதிகள் சுதந்திரமாக செயல்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கு யார் பொறுப்பேற்பது? இது குற்றம் சுமத்துவதற்கான நேரமில்லை என்றாலும் இது சுய பரிசோதனைக்கு உரிய நேரம் என்பதால் கேட்கிறேன். இந்திய உளவுத்துறை தன் கடமையை சரியாக செய்ததா? உளவுத்துறையின் முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை தகவல்கள் மிகைப்படுத்தல் அல்லது தவறானது என புரிந்து கொள்ளப்பட்டதா? இந்த கேள்விக்கு உரிய விடையை இந்த அரசு இதுவரை வழங்கவில்லை.